வணக்கம் நேயர்களே. வழிபாட்டு தலங்கள், தேவாலயங்கள், பாதுகாப்பு கடமையில் இருந்த போலீசார் அத்தனை பேரையும் குறிவைத்து பயங்கரவாதிகள் குழு ஒன்று சரமாரியான தாக்குதலை, துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை கடந்த ஞாயிற்றுக்கிழமை அரங்கேற்றிருக்கிறது. பொதுவாக கிறிஸ்தவர்களுடைய வழிபாட்டு நாள் என்று குறிப்பிடுகின்ற விசேட நாள் ஞாயிற்றுக்கிழமை தேவாலயங்களுக்கு வழிபடுவதற்காக மக்கள் ஒன்று கூடி சென்று கொண்டிருந்தார்கள். அந்த வேளையில் அவர்களை இலக்கு வைத்து, அது மட்டுமில்லாமல் வேறு வழிபாட்டு தலங்கள், போலீசார் எல்லோரையும் குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இது ஒரு கண்டனம் தெரிவிக்கப்படக்கூடிய ஒரு தாக்குதலாக சொல்லப்படுகிறது. இந்த தாக்குதலின் போது குறைந்தது 15 போலீசார் உட்பட பொதுமக்கள் பலர் இறந்திருக்கலாம் என்று உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலை பயங்கரவாதிகள் குழு நடத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த குழுவினுடைய நோக்கம் என்ன, எதற்காக ஞாயிற்றுக்கிழமை தேவாலயங்களுக்கு முன்னாலும் வழிபாட்டு தலங்களின் முன்னாலும் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது என்பதற்கான எந்த ஒரு காரணங்களும் இதுவரையில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. எந்த ஒரு பயங்கரவாத குழுவும் தாங்கள் தான் இந்த தாக்குதலை நடத்தினோம் என்றும் சொல்லவில்லை என்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த தாக்குதலால் மேலும் உயிரெண்ணிக்கை அல்லது பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்றதாகவும் எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவங்களுக்கு பின்னால் யாரேனும் இருந்தால் அதை அறிய தரலாம் என்று சொன்ன பொழுதும் எந்த விதமான பயங்கரவாத குழுக்களும் உரிமை கோரவில்லை இந்த தாக்குதலுக்கு. எனவே அங்கிருந்த பயங்கரவாதிகள் குழுவுடன் போலீசார் சிலர் மோதலில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் 5 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றன. உயிருடன் யாராவது பிடிக்கப்பட்டார்களா என்ற விடயம் குறிப்பிடப்படவில்லை. அப்படி குறிப்பிடப்பட்டிருந்தால், பிடித்திருந்தால் விசாரணைகள் மூலமாக தெரிய வரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. பொதுவாகவே வெளிநாடுகளில் இவ்வாறான தாக்குதல்கள் அதிகமாக இடம்பெற்று வருகின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இலங்கையிலும் பல தாக்கங்களை பெற்றிருந்தோம் அல்லது தாக்கங்களை அடைந்திருந்தது. ஆனால் இது இலங்கையில் நடந்த சம்பவமாக பதியப்படவில்லை. இது ரஷ்யாவில் தாகஸ்தான் நகரில் உள்ள சில முக்கிய நகரங்கள் மீதும் அந்த நகரங்களில் காணப்பட்ட வழிபாட்டு தலங்கள் மற்றும் தேவாலயங்களில் தான் இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன பயங்கரவாதிகளினால். இவ்வாறு ஞாயிற்றுக்கிழமைகளில் அல்லது வழிபாடுகின்ற மக்களுடைய வழிபாட்டு தலங்கள் மீது மக்கள் அதிகமாக வழிபாடுகளுக்கு செல்கின்ற நாட்கள் இவ்வாறான தாக்குதல்களை பயங்கரவாதிகள் மேற்கொள்வது என்பது மத ரீதியிலான ஒரு மக்களுக்கான ஒரு அவநம்பிக்கையை அல்லது மத ரீதியிலான ஒரு சிதைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திட்டமா என்பதையும் பார்க்க வேண்டும். அல்லது வேறு மதத்தினர்கள் இந்த மதத்தை ஒழித்து கட்ட வேண்டும், இந்த மதத்தை வந்து விட்டு வைக்கக்கூடாது, மதத்தை வழிபடுகின்றவர்களை வந்து விட்டு வைக்கக்கூடாது என்ற ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றனவா என்ற கோணங்களிலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படலாம். ஏனென்றால் இப்பொழுது உலகம் பூராகவும் நடைபெறுகின்ற யுத்தங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இனம், மதம் சம்பந்தமான பிரச்சனைகளாகத்தான் இருக்கிறது. இப்பொழுது அண்மையில் இஸ்ரேல் மற்றும் காசா மோதலும் கிட்டத்தட்ட யூதர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையிலான ஒரு பெரும் போராக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இத்தகைய தன்மையில் வெளிநாடுகளில் ஒன்றுமே அறியாத மக்கள் இவ்வாறான சம்பவங்களால் கொல்லப்படுவது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டு இராணுவத்துடன் போர் என்றால் அது அவர்களுடைய பிரச்சனை, எதற்காக மக்கள் பாதிக்கப்பட வேண்டும் என்ற கேள்விகளும் வந்து ஐரோப்பிய மற்றும் சகல நாடுகளுக்கும் பொறுப்பாக இருக்கக்கூடிய பொது அமைப்புகள் வந்து கேட்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த செய்தியூடாக நாங்கள் உங்களோடு இணைந்திருந்தோம். மேலதிக செய்திகளுக்காக தொடர்ந்தும் டியூப் தமிழோடு இணைந்திருங்கள். வணக்கம் உறவுகளே.